மதுரை அனுஷத்தின் அனுக்கிரகம் சார்பில் காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவர் ஆராதனை விழா எஸ் எஸ் காலனி பிராமண கல்யாண மண்டபத்தில் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் உதயகுமார் தலைமை வகித்தார். விழாவில் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் மதுரை வைதிக சமாஜம் ஆலோசகர் அருணாச்சல வாத்தியார், பேச்சாளர் கலைமாமணி நாகை முகுந்தன், எழுத்தாளர் திருமலை, ஆன்மீக கட்டுரையாளர் ஆரணி பவித்ரா நந்தகுமார் மற்றும் சமூக ஆர்வலர் பாலா ராமச்சந்திரன் ஆகியோருக்கு ஸ்ரீ மகா பெரியவர் விருதை முன்னாள் அமைச்சர் உதயகுமார் வழங்கினார். தொடர்ந்து கலைமாமணி நாகை முகுந்தன் கோதையும் கோபாலனும் என்ற தலைப்பில் ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றினார். தொடர்ந்து நெல்லை வெங்கடேஸ்வர பாகவதர் குழுவினரின் ஆண்டாள் கல்யாணம் நாம சங்கீர்த்தனம் நிகழ்ச்சி நடைபெற்றது.
இந்த சுரங்கத்திற்கு, tungsten சுரங்கத்திற்கு மாநில அரசு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அவர்கள் முழு விவரங்களை எங்களுக்கு அளித்தார்கள். அந்த ஆய்வுக் கூட்டத்திலே அவர்கள் பங்கேற்றார்கள். பங்கேற்கிற போதும் சரி, நாங்கள் விவரங்கள் கேட்கிற போதும் சரி, அங்கே இருந்த புள்ளி விவரங்களை தெரிவிக்கிற போதும் சரி, அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இந்த சுரங்க மேம்பாட்டு இந்த சட்டத்திலே திருத்தம் செய்கிற போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திருத்தம் செய்கிற போது, அது ஏலம் விடுகிற உரிமை மாநில அரசிடம் இருந்து மத்திய அரசுக்கு சென்றதை மீண்டும் மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டும் என்றுதான் கேட்டார்களே தவிர, இந்த tungsten சுரங்கத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கேட்கவில்லை என்று சட்டசபையில மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் அன்றைக்கு தனி தீர்மான அரசினர் தீர்மானத்திலே எடுத்து சொன்னதைத்தான் இன்றைக்கு மத்திய அரசு அறிக்கை வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிறது. ஆகவே இது இரட்டை வேடமாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. இதைத்தான் பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழன் என்று கிராமத்திலே ஒரு பழமொழி சொல்வார்கள். அந்த நிலையில தான் இன்றைக்கு திமுக அரசுடைய நிலைப்பாடை மக்கள் பார்க்கிறார்கள். ஏன்னா மக்கள் தன்னெழுச்சியாக போராடித்தான் நாங்கள் உரிமையை பா பாதுகாக்கப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அரசு நினைத்திருந்தால் ஆரம்ப நிலையிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு சட்டத்தை திருத்தம் செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திருத்தம் செய்கிற போது, அல்லது இந்த விவரங்களை கேட்கிற போது, அல்லது அந்த கூட்டங்களில கலந்து கொள்கிற போது அவர்கள் மக்கள் வந்து போராட வேண்டிய வீதிக்கு வந்து போராட வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்காது. ஆகவே இந்த மறு ஆய்வு என்பது தனி தீர்மானத்திற்கு கிடைத்த வெற்றியா, அரசுக்கு கிடைத்த வெற்றியா, மக்களுக்கு கிடைத்த வெற்றியா என்று பார்த்தோமானால் இது மக்கள் போராட்டத்திற்கான கிடைத்த வெற்றி தானே தவிர அரசினுடைய முயற்சிக்காக இப்போது சொல்லப்படவில்லை.
மகா பெரியவர் ஆராதனை வைபவத்தை முன்னிட்டு வரும் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவர் விக்கிரகம் மற்றும் வெள்ளி பாதுகைக்கு சிறப்பு அபிஷேகம், மகன்யாசம், புஷ்பாஞ்சலி மற்றும் சிறப்பு அர்ச்சனை நடக்கிறது. பிரார்த்தனைகளுக்காக அர்ச்சனையில் பங்கேற்று பிரசாதம் பெற்றுக்கொள்ள விரும்பும் பக்தர்கள் ஐநூறு ரூபாய் செலுத்தி முன்பதிவு செய்து கொள்ளலாம். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மதுரை அனுஷத்தின் அனுக்கிரகம் நிறுவனர் நெல்லை பாலு செய்திருந்தார்.